விட்டு வாப்பா.
அமர மக்களையும் பார்த்து விட்டு போப்பா, சபரிமலையை விட்டு வாப்பா.
அப்படி சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விளக்கு, நடு தெருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது.
கிளம்பிட்டாளா ஆத்தா, கிளம்பிட்டாளா, மலவரவு வீட்டுக்கு என்ன கிளம்பிட்டாளா?
கிளம்பிட்டாளா கிளம்பிட்டாளா, கிழக்கு வர சன்னதி விட்டு கிளம்பிட்டாளா. அந்த சிலுக்க அம்மா சிலுக்க ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, என் காளியம்மா சிரித்துக்கிட்டு ஆடி வராளே.
அங்கே இடி முழங்குது அப்பசாமி, தங்க கலசலங்குது.
அப்படி கையளவு நெஞ்சத்திலே கடலளவு ஆசை மச்சான், அளவு தேவையில்லை அதுதான் காதல் மச்சான்.
போரானே நாலு பேரா மண்மேடா அதுவே போதும் மச்சான்.
அப்படி சை சை அப்படி சை சை. கண்ணப்பூ கண்ணாலே புதில உன்னாலே இது பிணட்டி அவர்தடி நீ திட்ட புள்ளாலே. கட்டப்பூ கண்ணாலே புதில உன்னாலே இடுப்பு நெட்டி அவர் தடி நீ திட்ட தள்ளாலே.
ஏ தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருவத பாருங்கம்மா. தீர்த்தக்கரே மாரியம்மா ஊர்கோலம் வருவத பாருங்கம்மா.
ஆம்பளைக்கு பொம்பளைக்கு அவசரம் காதல் என்று சொல்லுறாங்க அனைவரும். ஆம்பளைக்கு பொம்பளைக்கு அவசரம் காதல் என்று சொல்லுறாங்க அனைவரும். அது ஒரு ஒற்றுமையா இருந்துச்சு, காதல் உலகத்தை மறந்துச்சு. பொழுது போக்குக்கு ஒரு பிகரை பார்க்கிறா, பொழுது விடிஞ்சிட்டா ஒரு பிகரை தேடுறா.
எடுங்க மேல அடிக்கத்தான இது நாடகம் முடிஞ்சிடுமே.
எடுங்க மேலும் எடுங்க தாளும் இனிதான் நாடகம் ஆரம்போ. எடுங்க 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 மேலும் அடிங்க தாளும் இனிதான் நாடகம் ஆரம்போ. யாரோ ஒரு சாமியார் ஓம் சிவ சிவ அனுப்பிவிட்டது எங்க மாமியார் சிவ சிவ. சாமியாரை சந்திக்க வேண்டிய காரணத்தினாலே கானகத்தில் பாட்டு பார் தும் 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 தும். சாமியார் ஐயா வரட்டும். இன்னைக்கு வந்திருக்காரு நாரதர் ரவி பிரசாந்த் அண்ணனுக்கு எனக்கு பிரச்சனை இருக்கு. புதுக்கோட்டை சங்கத்துல இருந்து இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன்.
என்னப்ப
எங்களை போன்ற நாடக கலைஞர்களை உள்நாடு மற்றும் வெளிநாடு காட்டக்கூடியது யூடியூப் சேனல். தெளித்தெளிவாக எங்கள் யூடியூப் ஒளிபதிவு செய்து கொண்டிருக்கும் பாசத்து மரியாதைக்குரிய எனது அன்பு அண்ணாமைய MKM live YouTube channel அண்ணா அவர்களுக்கும் அது பணிபுரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் சார்பில் எங்கள் அண்ணே அலங்கப்பட்டி மணி அண்ணா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்துக்கு தெரிவித்துக் கொண்டு காரணத்தினாலே கானகத்தில்
காரகத்தில் பாட்டு பாடும் சாமி அறையா.
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் தருகும் உண்டுட்டா, தெரியும் உண்டுட்டா, செட்டி முண்டிட்டா.
என்னடா அது?
கானகத்தில் டம் டும் டும் கானகத்தில் பாட்டு பாடும் தருகிறோம். கானகத்தில் பாட்டு பாடும் தெரிகிறோம்.
ஆஹா,
இந்த கானகத்தில் பாட்டு பாடும் பாட்டு ரூமுங்க, பாட்டு ரூமுங்க.
பாத்ரூம்பா ஆக லூசு பேப்பரா இருப்பான் போலயே.
யார் நீங்கள்?
நாராயண நமகே, நாராயண நமகே. யார் அந்த தம்பி?
யார் இந்த அண்ணன்?
யாருக்கு யாருன்னு?
யாருக்கா தம்பி?
என்னை போல பெரியவர்கள் உங்களை போல சிறியவர்களை பாட்டோன்னு தம்பின்னு சொல்றதான வழக்கம்.
எங்களை போன்ற காட்டுவாசி உங்களை போன்ற அண்ணனை பார்த்தா வாங்கன்னு கூப்பிடுற வழக்கம்.
ஐயா, இந்த உலகத்துல தம்பிக்கு தான் பெருமை இருக்கு, தம்பிக்கு தானே பெருமை இருக்கு.
ஆமா, தம்பிக்கு தான் பெருமை இருக்கு.
எந்த வகையில பெருமை தெரியுமா?
எந்த வழியில?
முன்னாலே முளைக்கின்ற காதை விட பின்னாலே முளைக்கின்ற கொம்புக்கு தாயா வலிமை பெருமை உண்டுன்னு சொன்னார். அப்ப உங்களுக்கு வலிமை பெருமையை சேர்க்க வந்திருக்கேன்.
ஆமா.
ஆக என்புகிற நாரத மகரிஷி.
என்ன அரிசி?
அரிசி இல்லைடா, மகரிஷி.
புழுங்கரிசி கேள்விப்பட்டிருக்கேன், பச்சரிசி கேள்விப்பட்டிருக்கேன், அக்ஷய அரிசி கேள்விப்பட்டிருக்கேன், பொன்னி அரிசி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏன் அப்பச்சி அரிசி கேள்விப்படலையா?
அப்பிச்சி அரிசி இது என்னது இது?
அவனும் கேள்விப்பட்டிருக்கான்.
அவ அரிசி கூட கேள்விப்பட்டிருக்கேன்.
அப்ப நீங்க வந்து இந்த மகரிஷிங்கிறத கேள்விப்படல, நீங்க சாப்பிடுறதுல இருக்கிறியே, அது அரிசி அல்ல, நாரத மகரிஷி.
சரி, எங்க இருந்து வாரீர்?
தேவலோகத்திலிருந்து வர்றேன்.
மேல ஒருத்தருக்கு ஆற பிடிச்சு
நீங்க யாரை பிடிச்சி ஊருக்கு போ, நீங்க யாரை பிடிச்சுக்கிட்டு ஊருக்கு போகலாம்னு நினைக்கிறீங்களோ அவங்கள தான் பார்த்துட்டு போகலாம்னு வந்து தேவலோகம்.
ஊருக்கு விட்டு போலான்னு வந்தீங்க. சரிங்க சரிங்க. என்ன விஷயமா வந்தீர்கள்?
என்னப்பா கலகம் செய்யலாம் ஒரு நோக்கம்.
என்ன விஷயமா வந்தீர்கள்? ஆரஞ்சு கலரு பவண்டா சகுனப்பழம் செய்வீங்களா?
யோ, நீ கலரை சொல்லிக்கிட்டு இருக்க, நான் கலகத்தை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
நான் கடலை மிட்டாய் வியாபாரி நினைச்சேன்.
நல்ல வேலையா போச்சு.
சரிங்க சரிங்க.
நற்கலகம், பொற்கலகம், துர்க்கலகம், மூன்று கலகத்திலே நல்லதொரு கலகம் செய்து ஞானத்தை நல்வழிப்படுத்தி ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய தன்மையில ஓடி ஓடி வந்தவன் நான்.
நீங்க யாருன்னு எனக்கு முழுசா தெரியும்.
நான் யாரு சொல்லு?
நீங்க யாருன்னா நம்ம நம்ம அந்த துவரங்குறிச்சி மாஸ்டர் ஹோட்டல் வேலை பார்க்கிற ஆள் தானே நீங்க.
என்னடா சொல்ற? எப்படி ஏதோ சொல்ற?
இந்த அண்ணா கரண்டி கொண்டு வந்திருக்கீங்க, குழம்பு
நாராயணா பேரியால் சகோடையால் செங்கோடையால் மகதியால் என்று சொல்லக்கூடிய ஆக நான்கு வகை யாழிலே மகதி என்ற பெண்ணை ஆளாக்கி என்னுடைய பாட்டுக்கு ரீங்காரம் கொடுக்கக்கூடிய தன்மை. இது ஒரு இசை கருவி.
சாம்பார் கரண்டியா?
நீங்க சாப்பிடுறதுலதான் இருக்கிறீங்க வந்ததுல இருந்து. ஆனா காக்கில எலும்பு அரைக்கில சதையும் தானா இருக்கு உனக்கு.
என்ன செய்யறது?
சாப்பிடுறது பூரா எங்கே போகுது?
நானும் பஞ்சரை மோக்கோட்டு காத்தடிச்சு பார்த்துட்டு மறுநாள் இறங்கி போகுது.
அவ்வளவுதான், நிறம் மாறாத பூக்கள் மாதிரி அப்படியே இருக்கணும்.
ஆமாங்க.
வேற என்ன கேட்கணும்னு நினைக்கிறேன்?
உங்க கல்யாணம் ஆயிடுச்சா?
மண்ணாசை பெண்ணாசை பொன்னாசை மூவாசையும் இல்லாதவன் நான் இந்த உலகத்திலே.
3 இல்ல.
மூணு என்ன மொட்டையா சொல்ற? மூணு இல்லைன்னு. மூணு இருக்கு, இருந்தாலும் வேண்டாம்னு வெறுத்துட்டேன்.
வெறுத்துட்டீங்களா? புடிச்சு குறை குறைன்னு அறுத்தையா?
அட நாராயணா, ஆசையை வெறுக்கத்தான் முடியும், அறுக்க முடியாது. ஆசையை வெறுக்கலாம், ஆனா அறுக்க முடியாது.
அப்ப இல்ல, பிடிக்கலையா?
இல்ல, பிடிச்சது உலக நன்மைக்காக பிடிக்கல,
இந்த போனே போடா சரியா வரும்.
பிடிச்சது உலக நல்லா இருக்கணும் பிடிக்கல.
பிடிக்கலான்னு லேசா சீமத்தை நீ ஊத்தி விட்டு ஓடி பார்த்தா குபீர்னு பிடிக்குமே.
அட நாராயணா, உன் மண்டையில தான்டா பத்த வைக்கணும் முதல்ல. அப்படி இருக்கிற நிலைமை.
சரிங்க.
காரணம் என்னவென்றால், ஆக இப்பேற்பட்ட இடத்துல, அதாவது இல்லற வாழ்க்கை வேண்டாம் துறவற வாழ்க்கை மேல் என்று ஓடி ஓடி வந்தவன் இந்த உலகத்திற்கு நான்.
எதுக்கு நம்ம ராமேஸ்வரத்தை தீத்தாடி பார்க்க வேண்டியதானே?
ஆனா ஏன் அங்க மட்டும் தீர்த்தாடிட்டா?
பொம்பளை அமையுமே.
அப்படிதான் இப்ப நீங்க எல்லாம் அமைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க.
என்ன செய்யறது?
எப்பா, ராமேஸ்வரத்துக்கு தான் போகணுங்கிற அவசியம் இல்லை. மனம் கொண்டால் மாளிகை. மனசு நான் வைக்கணும்.
ஓ,
நான் மனசு வேணாம்னு வெறுத்துட்டேன். அப்படி வெறுத்து இந்த உலக நன்மைக்காக ஓடி ஓடி வந்து ஏதாவது ஒரு நல்ல காரியம் பண்ணலாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அவ்வளவுதான்.
கிளவி கூட அமையலையா?
என்றாலே தலைவி என்று பொருள். தலைவியும் கிளைவியும் ஒன்று. கிளைவிதாயா தலைவி ஆகணும். தலைவி இல்லை என்றால் ஆக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆக ஏதாவது சரியா வருமா என்று சொன்னார்கள். ஆக இருப்பினும் இந்த இடத்திலே ஆக உங்களை சந்தித்ததிலே மற்றற்ற மகிழ்வாக.
மகிழ்ச்சி மகிழ்ச்சிங்க சுவாமி.
என்ன கையில கம்போடு வந்திருக்கேன், என்ன வரும்?
அதாவது எனக்கு கொஞ்சம் காக்கா வலிப்பு இருக்கு, ப்ரெஷரு, சுகரு, டிபி, பிபி.
என்ன வலிப்பு அது? என்னடா காக்கியா வலிப்பு?
ஆமாம், லேசாக அதில் இரும்பு இருக்கு, அது பிடிச்சிக்கிருவேன், அவ்வளோதான்.
அப்படியா?
ஆமாம், இல்லாட்டி நான் வடக்கொடக்கு சுண்டிடுவேன் ஆள்.
நீங்க நான் அதான் நோய்வாய்ப்பட்டவர், இதுல இருந்தே தெரியுது.
ஆமாம், மனநிலை பாதிக்கப்பட்டேன்.
நீங்க உருகி ஓடா தெரியும் போதே தெரியுது உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு.
இருக்கு இருக்கு நிறையா பிரச்சனை.
ஆக இருக்கட்டும், இருந்தாலும் வேற என்ன கேட்க நினைக்கிறீங்க?
தாங்களுடைய அப்பா பெயர் என்ன?
பிரம்மதேவன், பிரம்மாவுடைய பிள்ளை. ஊருக்கு தெரியும், உலகத்துக்கே தெரியுமே, உனக்கு தெரியாம இருக்குமாடா? ஆமா.
பெரியப்பா,
என்னடா பெரியப்பாங்கிற?
பெரியப்பா, பெரியப்பா,
என்ன ஆச்சு பெரியப்பாவுக்கு?
நீங்க எனக்கு அண்ணன் வரணுப்பா.
எப்படி?
உங்க அப்பாவை நான் இப்படி,
எங்க அப்பாவு நீ என்னடா எப்படிடா இப்படி
நான் உங்க அப்பா சேர்ந்த தோர குடிச்சு ஒரு தண்ணி அடிச்சோம்.
தண்ணி அடிச்சு?
ஆனா நானும் உங்க அப்பாவை சேர்ந்தடிக்காத கஞ்சா இல்ல, சேர்ந்தடிக்காத மூக்குப்படி இல்லை.
ஆடே, சரி, இப்ப எதுக்கு அழுகுற?
ஆனா அப்படிப்பட்ட மனுஷனுக்கு இப்படி சாவு நினைச்ச கூட பார்க்கலையே.
செத்து போயிட்டாரா?
ஆனா உங்க அப்பா ஒரு சின்ன வேலை மாதிரி போயிட்டாரு.
என்ன வேலை?
ஒருத்தர் ராமசாமி 10,000 கடை வாங்கியிருந்தாரு.
சரி,
10,000 காசு கொடுக்காம போய் செத்து போயிட்டாரு.
அட சண்டாள பாவி,
10,000 காசு நீ கொடுக்காம போனா கண்டாலே மணி
யாரா? எந்த பெரியப்பாரா? எந்த நீ யார சொல்லிட்டு இருக்க? எந்த ஒரு
பெரியப்பா
அட எந்த ஊர் அவரு?
உங்க அப்பா நம்ம பருத்தி பால் கடை போட்டிருக்க பரமன் தானே?
ஏன்டா அறிவு கட்டவன, அறிவு கட்டவன, அறிவு இருக்க சோத்தத்துக்கு சோத்த உண்ணாம இருந்துக்கிறியாடா?
அவர் இல்லையா?
அவன் பேரு பரமன்டா, எங்க அப்பா பேரு பிரம்மன்டா. ஒரு எழுத்து மாறி விட்டா பெயர் மாறி விடும்டா. அது தேவலோகத்திலே படைக்கக்கூடிய தொழிலே இருக்கக்கூடியவன்.
ஓ
நல்ல வேளை பூலோகத்துல துவரம் குறிச்சில பருத்தி பால் விற்கிற பரமனை போய் பிரம்மன். ஏன்டா அறிவு இருக்கா உனக்கு?
அவர் இல்லையா? சரி சரி. வாட்டா பேரு இல்ல, காட்டுவாசி அப்படித்தான்.
ஏன்டா ஏன் அம்மானு கேட்க மாட்டியா? காட்டு வாசி பயல. கலைவாணி, தட்டுவாணி, தமிழ் செல்வி, வீணைக்கு வாணி, நாவு கரசி, பல நாமங்கள் உண்டு அவளுக்கு. எங்க அம்மா.
பெரியமா பெரியமா
என்னடா இது காக்கா வலுப்பு வந்தது உண்மையா போச்சு. இப்ப
பெரியமா
எந்திரா,
ஆத்தே சுத்தே அண்ணே அண்ணே.
என்னதான்டா வேணும்? எங்கெல்லாம் கொண்டு வாய வைக்கிற? எந்திரா முதல்ல.
ஆனா உங்க அம்மாவை தானே எங்க அப்பா வச்சிருந்தேன்.
டேய், உங்க அப்பனை உதைக்கிறதா இல்ல உன்னையும் உதைக்கிறதாடா?
அப்படிப்பட்ட மனுஷிக்கு இப்படி சாவு மக்களே. பெரியம்மா பெரியம்மா
எந்த பெரியம்மா? யாரு? எந்த ஊர்ல?
பெரியம்மா, ஆனா இப்படி சாவு வரும்னு நினைச்ச மக்களை பெரியப்பாவோட பைக்கில் போறப்ப முட்டி செத்து போயிட்டாங்க.
எந்த ஊர்ல அந்த பெரியம்மா?
உங்க பெரியம்மா பணியாரம் விற்கிற கண்மணி தானே?
அடே ஆண்டா அறிவு கட்டவன, அது பூலோக கலைவாணிடா. நான் சொல்றது தேவலோகத்தில் இருக்கக்கூடிய கலைவாணிடா.
ஓ தட்டுவாணி.
தட்டுவாணி. தட்டு என்றால் தாமரை, தாமரையில இருந்து வாசிப்பவள் வாணி, அவளே தட்டுவாணி.
சரிங்க சரிங்க. அப்ப அவங்க இல்லை
அவங்க இல்ல, நீங்க சொல்ற ஆளு வேற, நான் சொல்ற ஆளு வேற.
வேற
நல்ல வேளை யாரை சொல்றாலும் பெரியம்மாங்கிற பெரியப்பாங்கிற பயமா இருக்காரு அவங்கள்ட்ட சொல்றதுக்கு.
என்ன பண்றதுன்னு தெரியல. சரிங்க சாமி, அப்ப நீங்க காலேஜ் இருக்காண்டி வந்திருக்கீங்க.
சரி, கலகம் செய்வதற்காக வந்துள்ளேன். மற்ற ஆமா, அவ்வளவுதான்.
சட்டம் முட்டாச்சிருவோங்களா?
ஆக இருக்கட்டும்.
அவ்வளோ.
இருந்தாலும் கூட ஆக இந்த இடத்துல உங்க பேரு?
என் பேரு வீரதவன்.
வீரத்தேவன். உங்க அப்பா பேரு?
ஆமாங்க. நம்பிராசன்.
ஓஹோ. உங்க அம்மா பேரு?
அம்மா பேர் நங்கை மோகினி.
ஓ, நம்பிராஜனுக்கு நங்கை மோகினிக்கும் நீங்கள் பிறந்தவன்.
ஆமாங்க.
அப்ப நம்பிராஜங்கிறது உங்க அப்பா தானே, நங்கை மோகங்கிறது உங்க அம்மா தானே.
அப்பாதான் அம்மாதான்.
இப்ப ரெண்டு பேருக்கு நீங்க எப்படி பிறந்தீங்க?
1997ல எங்க அப்பா நம்பிராசன் அதாவது வேலைக்கு போயிருந்தாரு, 100 நாள் வேலைக்கு.
எனக்கு கதை சொல்ல போறியா? என்ன வேலைக்கு போய்?
அங்க போன ரெக்கையில எங்க ஆத்தா நங்கை மோகினி விறகு கொட்டோட வந்தாங்க.
சரி.
அப்ப எங்க அப்பாவை பார்த்து எங்க அம்மாவை ரூட்டு விட்டாரு.
ஆஹா.
கண்ணால பார்க்க அப்படி எங்க அம்மா கவர்ந்துருச்சு எங்க அப்பாவோட அழகு.
சரி, கவர்ந்த உடனே.
கவர்ந்த உடனே கொஞ்ச நாள்ல பாண்டியூர்ல விசேஷம் கல்யாணம்.
சரி.
கல்யாணம் பண்ண சொல்லிட்டு சமைக்கணும்ல, சமையல் பண்ணி சமையல் மாற்றி கரண்டி விட்டு கிண்டல்னு சொல்லி ஒரு சைடு கல் வைக்க மாட்டாங்க, சட்டி கவுந்து போச்சு, சோறு வீணா போச்சு.
ஆமா. சரி, கவரட்டும். சரி.
மறுபடியும் சோறு ஆக்கி வச்சு கெடா உரிக்கணும்ல, கெடா உரிக்கிறக்காண்டி எங்க மாமனை கூப்பிட்டு இருந்தேன்.
ஆமா. சரி.
எங்க மாமா சும்மாவே இப்படி இப்படி தான் வருவாரு.
ஓ,
ஆடை தொங்க விட்டு ஆடை அப்படி ஆடு தொழி டைட்டா இருந்து போச்சு. வேணா கெடா முத்துன கெடா முத்துன கெடா கெடாவை கால் இப்படி உள்ள விட்டு இப்படி முங்குன்னு முங்க காஞ்ச கம்புக்கு எதுக்கு கெடா கீழே விழுந்து மண்ணாகி போச்சு.
தெரியும் முத்துநகரா. சரி போயிட்டு போ.
கெடாவை அலசி அதுக்கப்புறம் மறுபடியும் வெட்டி லட்டு புட்டு அட்புட்டு மின்னு கோழி வரணும் வெட்டி குழம்ப வச்சு சோறு குழம்புல ஆக்கி எங்க அம்மா காலத்துல எங்க அப்பா தாலியை கட்ட, தாலி கட்டின அன்னைக்கு நைட்டு எங்க அம்மா கையில ஒரு பால் செம்பு கொடுத்து உள்ள அனுப்பிச்சு விட்டாங்க.
சரி வெட்டி சரி. எதுக்குள்ள?
ரூமுக்குள்ள பசி நைட்டு,
ஏன் பஸ்ல?
பசில நைட்ல பசி நைட்டு.
சரி.
அது பார்த்தீங்கன்னா எங்க அம்மா உள்ள போக எங்க அப்பா காஞ்ச மாடு கம்புல வாஞ்ச மாதிரி எங்க அம்மா மேல வாய. கொஞ்ச நாள்ல எங்க அம்மா கர்ப்பமாக ஆனமே நான் உண்டாயிட்டேன். 10 மாசம் கழிச்சு மதுரை பெரிய ஆஸ்பத்திரி ராஜேஷி மருத்துவமனையில் போய் நான் பிறந்துட்டேன்.
அடடா.
பிறந்ததுக்கு அப்புறம் எங்க மாமா பேர் வைக்கணும்ல, எங்க மாமா வந்து என் வாயில வச்சாரு.
ஆமா, நல்லா வச்சாரா?
நல்லா வச்சாரு.
எப்படி நீ தூங்கிக்கிட்டு இருக்கும்போது வச்சாரா, முழிச்சுக்கிட்டு இருக்கும்போது வச்சாரா?
நான் தூங்கிக்கிட்டு இருக்கும் போதே வச்சாரு.
அப்ப உன்ன மாதிரி ஒரு தூங்கிக்கிட்டு இருக்க வாயில சர்க்கரை தொட்டு வச்சா துப்புவானா சப்புவானா?
முழிச்சிருந்தாப்ப வைக்க முடியாதுல்ல. சப்புவேன் சப்புவேன்.
டேய், சுதாரிச்சவன் துப்புவேன், சுதாரிக்காதவன் சப்பிடுவேன்.
ஆமா சப்பிடுவேன்.
நீ சப்பனியா துப்புனியா?
நான் சப்புனேன்.
அப்புறம் சொல்றீங்களே, உங்களை நம்பிலாம் பக்கத்துல தான் வரலாமா?
ஆமா.
நீ
அப்ப பாருங்க, மாமா பேர் வச்சாரு.
சரி.
என்ன பேர் வச்சாரு? என் பேரு வீரதேவன் வச்சார்.
ஓ, வீரத்தேவன்.
ஆமா ஆமா.
வீரத்தேவன் உனக்கு வச்சிருக்காங்கல்ல, அப்படி என்ன வீரமான சாதனை செய்தாய்?
நிறைய வீரமான சாதனை செஞ்சிருக்கேன்.
என்னென்ன?
கருப்பாயை கூட்டி போய் கரும்பு காட்டுக்குள்ள கற்பழிச்சேன்.
கருப்பாய போட்டு கரும்பு காடு இல்லையா?
முருகம்மாவை கூட்டி போய் முருகை காட்டுக்குள்ள முக்க விட்டேன்.
சரி, இது ஒரு வீரன்.
அதான் நடந்துச்சு. ஆமா சொல்லிக்கணும்ல.
இதை வெக்கம் இல்லாம வெளியில சொல்ற. ஏன்டா அறிவு கட்டவன.
சரிங்க.
கருப்பாய்க்கு வயசு 90 இருக்குமேடா.
அந்த கிழவியே தான் படுத்தினேன் பாடா.
அட சண்டாள பாவியலா. சரி இருக்கட்டும். அலுவலம் சோ என்று குரல் கேட்டு.
ஆளம் சவுண்டு கேட்டது. என்ன தங்கசாமி வள்ளி இடதுக்கு தலைவி, அது யாழ் புள்ளி.
தங்கை பேரு இடத்திற்கு தலைவி. இன்னொரு சப்தம். ஓ, வள்ளியும் புள்ளியும் உள்ளே இருக்கின்றாங்க.
ஆமாங்க.
நீங்க வெளியில இருக்கிறீங்க.
ஆமா,
நீங்க எத்தனை நாளா வெளியே இருக்கீங்க?
நானும் ஒரு வாரமா வெளியே இருந்துகிட்டே இருக்கேன். வகுத்தாலேயே போகுது.
டேய், அந்த வெளியே கேட்கலடா. நீ வெளிக்காவல் இருக்க, அவங்க உள்காவல் இருக்க.
ஆமா, உள்காவல் இருக்கா.
அடுத்த காவல் இருக்கக்கூடிய ஆளை நான் சந்திக்கலாமா?
ஏன் ஆளை பார்க்கணுமா?
அழைத்து வாங்க.
பீடி கீடின்னு கொடுத்துட்டு போங்க. கணேஷாவது ஆன்சு கூட கிடையாதா? அந்த காரணத்தினாலே இருளு
ம். என்னது
கண்ணே சக்கு
முதல் எப்படி இருந்துச்சு?
நக்கு என் பேர் நக்கு.
ரெண்டு பேருக்கும் புள்ள பிறந்தா?
கண்ணே ஏன் அமுதே, என் முத்தே, என் பவளமே, என் முக்குருட்டு புரட்டாவே, என் சால்னாவே, மாமா என் ஆற்று இளங்கொடியே வடக்குன்னு ஓடியா கரலை பூதி ஆயிடுச்சு.
ம். ம். ம்.
இந்த மிருதங்க வாய்த்து கொண்டு வந்த அன்பு மாமா சிவா அவர்களை ஆளை காணவில்லை. அவருக்கு 3 நாள்ல நீர்கடுப்பு. வந்துட்டீங்களா? நான் நல்லா செய்வேன்.
ஆ செய்தி வருது.
அதுக்கு அரவிந்த்லையா மாமா? அங்க கிடைக்காது மாமா, சாப்பிட்டுட்டு போனா கிடைக்கும். கண்ணே மாமா சொக்கு.
ஆமா சொக்கு பூஜைக்கேத்த பூவிது.
பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, அத பூத்தத யாரத பார்த்தது. மேல போட்டதாவனே சேலையாகி போனது, சேலை இழுத்து விடுவது வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொக்கி போடுதே. பூஜைக்கேத்த பூவிது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத. பாவாட கட்டாயில பார்த்தாரு மச்சோம், ஆனாலும்
ஆமா
ஓயிடி மிதிவேன் அவனை, வாயிலே மிதி.
என்ன பண்ற?
பாவாடிய பார்க்க அண்ணா
மச்சத்தை பார்க்க போகிறியா? அதோட ஆணாக செத்து போயிருவோம்.
எப்படி உட்காந்து பார்த்தா தெரியும், அவுத்து பார்த்தா தான் தெரியுமா?
ஏய் சும்மா இருக்க மாட்டியா?
அவுத்து பார்க்கவா? அதுக்கு ரெடியா இருப்பேன். பாவாடை பார்த்தேனே மச்சம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏனோட்டம்.
நோகாம பார்த்து புட்ட வேற என்ன மிச்சம், கல்யாணம் கட்டிக்கிட்டா என்ன சொச்சம், அச்சு வெள்ள பேச்சுல கொஞ்ச நேரம்
கொஞ்சம் உள்ள போச்சுன்னா காசு கேட்கிறேன்.
புள்ளி போகும் என்ன பார்த்து என்ன கேட்ட ஏட்ட ஏனிய மாத்துற, கால நேர கூடி போச்சு மாலை வந்து மாத்துற.
பூஜை கேட்ட பூவிது
எதுதான பூத்தது பூத்தத யாரது.
பூத்தத
சாமி சாமி கூப்பிடு.
கிச்சடியும் கிச்சி எடுப்பேன், மொச்ச குழம்பு வத்தி எடுப்பேன். நான் சாமி உனக்காகத்தான் உச்சி மேல காத்துல உள்ள
ஊரெல்லாம் உன்னை சுட்டி வருவாயே மெல்ல, ஊதாக தோது சொல்ல யாரும் இல்ல, வாய் பார்த்த பொம்பளைக்கு போதாது புள்ள, கஞ்சான போல ஒரு பாசை இல்ல, சுத்தி சுத்தி வந்து நீ சோப்பு போடுற, குட்டி போற குழுவுக்கு சீப்பு தேடுற, புள்ளி போக புள்ளி மான மல்லு வேட்டி இழுக்குது, மாமா பேச பேச கேட்டு வேப்ப குச்சி இருக்குது.
பூஜை கேட்ட பூவிது எதுதான பூத்தது
பூத்தத யாரத பார்த்தது, அட பூத்தத யாரத பார்த்தது.
பார்த்தது.
பூத்ததை பார்த்தா
எதுக்கா? ஏய் ஏய் அடி வாங்க போற பாருங்க.
ஏமாய் ஏத்தா, என்கிட்ட ஒரு பேட்டு இருக்கு.
என்னது?
உன்கிட்ட ரெண்டு பாலில் ஒரு பாலை கொடுத்தேன்னா அடிச்சுட்டு தான் கிடக்கு.
ஐயய்யா அதெல்லாம் வேணாம், நான் தரமாட்டேன்.
ஒரு நாளைக்கு வாய்ப்பு கொடு. ஏம்மா நம்ம இடத்துக்கு மேலவாசி
ஏய் உன் தொண்டையில பாம்பு விடுங்க, ஏன் அப்படி கத்துறேன்?
பிரமணி புத்திரா.
டேய் டேய் பாத்தியா, உன்னைய தொண்டையில பாம்பு புடுங்குமா? உன்னைய தொண்டையில பாம்பு புடுங்குமா?
ஆ வேணா, என்ன வேணா இங்க புடுங்கட்டும், நீ பொத்து பொத்துரா போதும்.
என்னைய தொண்டையில பாம்பு கொடுக்கும் உன்னைய. நன்றி.
ஏலே ஆ தெரியுது இல்ல, உள்ள கணா வந்துடாவ.
ஏற்கனவே எத்தனை பாம்பு முழுகுனையோ.
உன் பாம்பெல்லாம் எனக்கு செட் ஆகாதடா, பொத்திக்கிட்டு.
அப்படி சொல்லாத. என்ன மாதிரி சொல்லாங்க காடி பாரு.
ஆ ஆமா உம்மி போடுவீங்கன்னு நம்மளால கூப்பிடு.
அப்படி சொல்லாத. பாத்தியா
நீனு
தூள கிளப்புனால இருக்கு.
தூள கிளப்புனால இருக்கு.
தம்பி எதுக்கு இப்ப கூப்பிட்டீங்க தேவையில்லாம?
பேரவாசி பிரம்மணி புத்திர நாரத மகரிஷி வந்திருக்க அன்பு தங்கமே.
கூப்பிடுங்க அவரை. ஏய் டேய்
அந்த டெஸ்ட் அவுத்து போட்டு போகாமா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி
மாமா என்ன போல சின்ன பொண்ணதான் பார்த்து பருங்கி கொள்ளலாம் மாமா மாமா
சாமி ஆடி பாடி வர வைப்பது எங்களோட குல பண்பு.
பெண்மகளே வாழ்க வளர்க, பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ வேண்டும். யார் அந்த பெண்மகள்?
இந்த பள்ளத்தில் எங்கிட்டு சாமி ஆடுறது?
யார் அந்த பெண்மகள்?
சாமி இவங்க தான் என் ஆளு.
உங்களுடைய ஆளு.
ஆமா சாமி, ரொம்ப நாளா அது பண்றேன்.
எதுக்காக வச்சிருக்க? ஜோடி பொருத்தம்னா இப்படித்தாண்டா இருக்கணும்.
ஆமா சாமி, ரொம்ப நாள் அணைய மாட்டுது.
இதாண்டா கரிச்சான் ஜோடி. அடடா, எத்தனையோ ஜோடியை பார்த்திருக்கேன்.
எப்படியாவது சாமி, எப்படியாவது எங்க அத்தையை ஆக்கணும் சாமி, ஒரு வழி
டேய்
எதுக்காக நான் வச்சிருக்கேன்?
சாமி. இந்த இடத்துக்கு காவல் காட்டி வச்சு.
காவலுக்காக வச்சிருக்கேன்.
ஆமா ஆமாங்க, ஆமா சாமி, ஆமா சாமி, ஆ ஆ ஆமா சாமி, ஆமா.
ஆக இருப்பினும் கூட ஆக வள்ளியுடைய தோழி இது. உன்னுடைய ஆளை சந்தித்து விட்டேன். ஒரே ஒரு அதாவது இந்த பெண்மகளை வாழ்த்த வேண்டும், வளர வேண்டும். சரிதானா?
நல்லா புத்தி கொடுங்க சாமி, அத்தையே போய் ஆக்கின்றேன் பாரு காலி பையன்.
மொத்தத்துல இந்த கூட்டத்துக்கு புத்தியே இல்லாம தான் இருக்கலா இல்லைன்னு தெரியல, புரியல. புத்தி கிட்ட குடும்பமா இருக்கலாம். சரி இருக்கட்டும்.
என்ன செய்யுது? ஆ சாமி, ஆமாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக.
இளம் கன்று பயம் அறியாது சிறுவுள்ள வெள்ளாம வீடு போய் சேருமான்னு சொன்னேன். ஆக இருப்பினும் கூட ஒரு இளம் வாழ்த்து.
ஆமாங்க, வாழ்த்து.
இல்லடா இங்க
எனக்காண்டி அந்த வெள்ளைக்காரன்
அப்படியா?
எவ்வளோ ஆச்சு கேட்டு?
தாரே தாரே ரே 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 தாரே தாரே ரே.
ராரே அடி வெள்ளக்காரரே நீ
அத்தையை லேசா அணைக்கிறேன்.
நீ கொள்ளக்காரி ஆனாயே, அடி வெள்ளக்காரரே நீ கொள்ளக்காரி ஆனாயே. எதை வச்சு நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி விட்ட. எதை வச்சு நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி. உன் விழிகள் எங்கேயோ என்னை ஊடுருவி பாயுதே, உன் மொழி என்ன வார்த்தையோ என்னை சலபோட சொல்லுதே. கொள்ளக்காரி ஆனாயே. வெள்ளத்தில் அடித்து இழுத்தது போல் உன் விழிகளில் இழுத்து போராயே.
வெள்ளத்தில் அடித்து இழுத்தது போல் விழிகள் போராயே.
பள்ளத்தில் விழுந்து என் உயிரை என்று கூப்பி சிரித்தாயே. வெல்லாமனா உள்ளவட்டி கட்டாயடி காதல் கடி பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே.
பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே.
வெள்ளை கோடிகள் இல்லையடி அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே. உலகை உன்னால் அறிந்தேன் அடி. மல்லிகை பூவாசம் என்னை கிள்ளுகின்றது, அடி வஞ்சு மெத்தை முல்லை போல போடுகின்றது. உன்னை விட்டு தென்றல் என்னை தள்ளுகின்றது, அடி உந்தன் பேரை சொன்ன போது தள்ளுகின்றது. அன்பே நான் என்னால் உன்னை நினைக்க, உள் மீது பூவாய் மேகமிழக்க, இல்லாத சந்தோஷம் நடத்தி உள்ளாத யுத்தம் நீங்க புரிந்து உலக அதிசயத்தில் ஒன்று கூடியது நம் காதலா.
சொல்லாமலே
யார் பார்த்தது?
நெஞ்சோடுதான் பூ பூத்தது, மழை சுடுகின்றது, அடி இது காதலா தீ கொள்ளுகின்றது, இல்லை இது காதலா, இந்த மாற்றங்கள் உன்னால் உருவானதா?
அதில்
வாழ்க பெண்மகளே, வாழ்க வளர்க, பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாண்டு வாழ.
ஏன் சாமி அதுக்குன்னு இப்படி பாருங்க
அடுத்த காவலில் இருக்க முடியாது.
இன்னும் வளருக்கு வாய்ப்பு இல்லை
சொல்லாமலே ஆள் ஓட்டுறதுன்ற
அறிவு கட்டவன் என்னது?
சாமி, வளருக்கு வாய்ப்பு இல்லை.
யார் இந்த பெண்மகள்?
சாமி உங்க தான் ஆளு சாமி.
உங்களுடைய ஆளு. அடுத்த காவலில் இருக்கக்கூடிய ஆள் அழைத்து வா பார்க்கலாம்.
ஏன் தங்கச்சி? தங்கச்சி தங்கச்சி வாடா, அண்ணன் போய் காட்டாக்கணும் வேமா வாடா.
டேய் டேய்
தங்கச்சி
நான் பஜார்
தங்கச்சி பரணியிலிருந்து வரணும்.
ஏன் சீச்சின்ற?
மெல்ல இறங்கி வருது என் தங்கச்சி. இப்போதான் ரெண்டாவது படியை தாண்டுது, மூணாவது படி இறங்கி வர வேணாமா, மெல்ல மெல்ல வரும்.
ஆமா.
ஆமா ஆமா.
தங்கச்சி
ராசாவே உன்ன நம்பி,
சொல்லாத உறவு இவன் நெஞ்சோடு மறைச்சான், தப்பான தெரிஞ்சா தண்ணீர் விட்டுட்டான்.
ராசாவே இந்த ரோஜாப்பு கிரிங்க.
மனசை மறக்கலையே பாவி மகன் நெஞ்சு துடிக்குது.
உன்னையோ என்னையோ வச்சு ஒரு சன பொம்மை அடிக்குது. அடடா எனக்காக அருமை ஒருஞ்சிக தரும மகராசா தலைய கவுந்தீக கலங்கோ வந்தால் என்ன பாரு, அதுக்கும் நிலானுதான் பேரு. அடமந்தாயில நின்னாலும் நீ வீரபணி தேரு ராசாவே.
ஓ ராஜா,
நல்லா பாடி புள்ள பாட்டு முடிச்சிருச்சு. போது அண்ணா, எதுக்கு நான் கூப்பிட்டேன்?
தங்கச்சி வாழ்க பல்லாண்டு வழங்க நூறாண்டு நோய் நொடி இல்லாம நல்லா இருக்கா தங்கச்சி.
ஆ சரி,
உங்க அண்ணன் ஓவரா பண்றேன், அடிச்சு மூஞ்சியை பேத்து குடிமை அறுத்து விட்டுருவேன்.
பண்ண முடியும் தங்கச்சி.
ரெண்டு பேரும் நல்லா பொருத்தமான ஆளுங்க.
சொல்லி வச்சிருங்க. அப்புறம் மதுரைக்கு மண்டை வராது, மாசு தான் வரும்.
அப்படி சொல்லாதத்தா, உன்னையோட அடுத்த வருஷம் 6 நாள் முடிவு பண்ணிருக்கேன்.
நல்ல வேலை போ.
நாங்க இங்க இருந்து உன்னை மதுரை கூட்டிட்டு போயிருவோம், தூக்கிட்டு போயிருவோம்.
ஆமாத்தா சொல்லிருத்தாய்.
ஆமா சொல்.
தங்கச்சி, நம்ம இடத்துக்கு மேலோக வாசி பிரம்மனின் புத்திர நாரத மகரிஷி வந்திருக்காரு.
ஆ
2026 நம்ம கம்பெனி கூட ஆக்கு நல்லா இருக்கு, நம்ம சமூகத்தை சேர்த்துக்குருவோம்.
யாரு நீ ஒரு மார்க்கம் தண்டா திருற.
என்னங்க செய்யறது?
ரெண்டு மைக் கொஞ்சம் இன்னொரு மட்டும்.
ஆமாண்ணே, தயவு செஞ்சு.
ஹலோ ஹலோ
ஹலோ, யார் பேசுறது?
எங்க இருக்காங்க? யார் வந்திருக்காங்க?
தங்கச்சி மேடத்துக்கு மேலோக வாசி பிரம்மனின் புத்திரன் நாரத மகரிஷி வந்திருக்காரு. அன்பு தங்கச்சியார் பார்த்தேன்டாத்தா, பேசுறேன்டாத்தா, அருமையா பேசுறாரா.
பாத்தீங்களா? பேசுனீங்களா? நல்லா பேசுறாரா? எங்க கூப்பிட்டு பேசுவோம்.
சுவாமி வாருங்கள் சுவாமி.